அன்று அவன் யோகியை தேடி தேரடி மண்டபத்துக்கு வந்தான். மாலை பொழுது, மணி சுமார் ஏழு இருக்கும். மண்டபத்தில் யோகி இல்லை. பெருமாள் சடையனிடம் யோகி சென்ற இடம் குறித்து விசாரித்தான். மதுரை பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் பதவியிலிருந்து ஓய்வு பெற்ற யோகியின் பக்தரான அந்த எளிமையான அறிஞரை யோகி சந்திக்க சென்றிருப்பதாக பெருமாள் சடையன் சொன்னார். அவன் யோகியை சந்திக்க சென்றான். துணைவேந்தர் தன் குடும்பத்துடன் தங்கியிருந்த விடுதிக்கு சென்றான். அவர் இருந்த அறை கதவை தட்டினான். கதவு திறக்கப்பட்டது. கதவை திறந்தது யோகிதான். அவனை கண்டதும் யோகியின் முகம் மலர்ந்தது. அவனை கைப்பிடித்து அழைத்துச் சென்றார். அவருக்காக விரிக்கப்பட்ட பாயின் மீது அமர்ந்து கொண்டு அவனையும் அவர் அருகே இருத்தி கொண்டார். துணைவேந்தர் ஒரு பக்கமும் அவன் ஒரு பக்கமும் யோகி நடுவிலும் அப்பாயில்.